Manimegalai தனது இலட்சியத்தை அடைய கடுமையாக பாடுபட்டவர். சிறந்த தொகுப்பாளராக பெயர் பெற்றே ஆக வேண்டும் என்ற கனவுடன் Vijay TV யில் பணியாற்றிய காலத்தில் பல்வேறு சவால்களை சந்தித்தார். ஆனால் எதிர்பார்த்தது போல வாய்ப்புகள் அமையவில்லை. வண்ணத்திரை உலகில் தன்னை முழுமையாக வெளிப்படுத்த முடியாத நிலையில் கட்டெரும்பாக உழைத்து வந்தாலும் பல சமயங்களில் அவர் ஒரு கோமாளியாகவே பார்ப்பட்டார். இப்படியான சூழ்நிலையில் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் 5வது சீசனுக்கு தொகுப்பாளராக வந்தார். ஆனால் அங்கு போட்டியாளராக இருந்த பிரியங்காவுடன் ஏற்பட்ட மோதல் நிகழ்ச்சியிலிருந்து அவரை விலக வைக்கும் நிலைக்கு வழிவகுத்தது. சேனல் தரப்பும் பிரியங்காவிற்கே ஆதரவு கொடுத்ததால் மனம் புண்பட்டு நிகழ்ச்சியிலிருந்தும் சேனலிலிருந்தும் விலக நேரிட்டது. இந்த வருத்தம் ஒரு முடிவாக இல்லாமல் ஒரு புதிய துவக்கமாக மாறியது. Zee Tamil இல் தன்னை மீண்டும் நிரூபிக்க நினைத்த Manimegalai Dance Jodi Dance நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் வாய்ப்பை பெற்றார். அந்த வாய்ப்பை தன்னுடைய திறமையால் சிறப்பாக பயன்படுத்தி மக்களின் மனங்களில் இடம் பிடித்தார். தற்போது அவருக்கு ஏராளமான ரசிகர்கள் மட்டுமல்ல, நடுவர்களும் தனது பக்கமாக நிற்கின்றனர். அண்மையில் பிறந்த நாளை முன்னிட்டு ஸ்னேகா ஒரு புடவை பரிசளித்தார். வரலட்சுமி சரத்குமார் கண்ணாடி பரிசளித்தார். பாபா பாஸ்கர் சீக்கிரம் குழந்தை பிறக்க வேண்டும் என்று ஆசிபொதி ஒரு தொட்டிலையும் பரிசளித்தார். சேனலும் அவருக்கு மரியாதையாக பல பரிசுகளை வழங்கியது. Vijay TV யில் வாய்ப்பு குறைந்ததால் மனம் வெறுத்து விலகிய Manimegalai இன்று Zee Tamil இல் உயர்ந்த நிலையில் உள்ளார். இது அவருடைய திறமைக்கு கிடைத்த வெற்றிக் குரல். இனிமையும் உற்சாகமும் மிக்க அவரது பயணம் இன்னும் பல இலட்சியங்களை எட்ட வாழ்த்துக்கள்.